vetrimaaran அப்படின்ற பேர் கேட்டோன்னே நமக்கு ஞாபகம் வர்றது எல்லாமே அவரோட படங்கள் தான். பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, விடுதலை, அசுரன் அப்படின்னு அவரோட படங்கள் மூலியமா தான் அவர் நமக்கு ஞாபகம் தெரியும். ஆனா அவரோட வாழ்க்கை எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் கடந்து வந்த பாதை, அவரோட காதல், அவர் எப்படி பாலு மகேந்திராட்ட சேர்ந்தாரு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். vetrimaaran 1975 செப்டம்பர் 4 கடலூர்ல பிறக்கிறாரு. அவங்களோட அப்பா ஒரு டாக்டர், அம்மா ஒரு டீச்சர், அப்புறம் எழுத்தாளரும் கூட. அவருக்கு வந்தனா அப்படின்ற ஒரு அக்காவும் உண்டு. அக்கா மேலையும் அம்மா மேலையும் அவருக்கு அளவில்லா பாசம். அந்த பாசத்துக்கு ஒரு உதாரணமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அவங்க அப்பா அவங்க அம்மாவை எப்போதுமே பேர் சொல்லி தான் கூப்பிட்டு இருந்திருக்காங்க. ஆனா vetrimaaran ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்க அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, அம்மான்னு தான் கூப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னதுனால அவங்க அப்பா இறக்குற வரைக்குமே அவங்க மனைவியை பேர் சொல்லி கூப்பிடாம அம்மா அப்படின்றதான் கூப்பிட்டுருக்காங்க. எப்படி அவங்க அம்மா மேல இவ்வளவு பாசம் இருந்துச்சோ அதே மாதிரி அவங்க அக்கா மேலையுமே அளவில்லாத ஒரு பாசம் இருந்துச்சு. இப்போ அவங்க டாக்டராகவும் இருக்கிறாங்க. 10th வரைக்கும் வேலூர்ல படிச்ச அவர் இங்க YMCA matriculation ஸ்கூல்ல அவர் 11th சேர்றாரு. மெயினா அவர் இங்க சேர்றதுக்கான காரணம் அவருக்கு கிரிக்கெட் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. சென்னை வந்தா நம்ம கிரிக்கெட் விளையாடலாம், இங்க ஒரு டீமா நம்ம சேர்ந்து இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில அவர் வராரு. ஆனா அவருக்கு அது ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அங்க அவருக்குன்னு ஒரு டீம் கிடையாது. கிரிக்கெட்ன்றதை அந்த ஸ்கூல்ல பெருசா இது பண்ணல. அதனால அவரு வார வாரம் அவரோட சொந்த ஊர் ராணிப்பேட்டைக்கு போய் கிரிக்கெட் விளையாடிட்டு அதுக்கப்புறம் திருப்பி சென்னைக்கு வந்து அவரோட காலங்களை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பள்ளி பருவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பட்டப்படிப்புக்கு லயோலா காலேஜ்ல வந்து சேர்றாரு. அங்க அப்படியே பட்டப்படிப்பு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து சினிமா மேல அதிக ஆர்வம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை வந்து அவரோட ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு சினிமா மேல இன்ட்ரெஸ்ட், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற போது அப்பதான் அவர் வந்து பாலு மகேந்திரா அவர்கிட்ட வந்து பரிந்துரைக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறாரு, நீங்க வந்து அசிஸ்டண்டா சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி பாலு மகேந்திராட்ட அசிஸ்டண்டாவும் vetrimaaran சேர்றாரு. அதுக்கப்புறம் 1999ல காதல் நேரம் அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி தொடர்ல அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாரு. இப்படி அவரோட கலை பயணம் தொடர்ந்துட்டு இருந்த வகையில அவரோட காதல் பயணம் இதுல இருந்து தொடர ஆரம்பிக்குது. எப்படி அவரோட படங்கள் எல்லாம் காதல் காட்சி குறிப்பிட்டு பேசப்படுதோ அதை விட ஒரு படி ஜாஸ்தியா அவரோட காதல் கதை இன்னும் சுவாரஸ்யமாவே இருக்கும். இவரோட காதல் கதை எங்க தொடருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து லயோலா காலேஜ்ல படிச்சாரு அப்படின்ற சொல்லியிருந்தேன் இல்லையா. அங்க வந்து இவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டா தான் அறிமுகம் ஆகுறாங்க ஆர்த்தி. அப்படி ஒரு டீ ஷாப்ல 3 பேருமே சந்திக்கிறாங்க. ஆனா vetrimaaran அவர்கள் ஆர்த்தி அவரோட முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்கல. அப்படியே அந்த மீட்டிங் வந்து முடியுது. அதுக்கப்புறம் அவங்க 2 பேருமே வீட்டுக்கு போறாங்க. ஆனா ஆர்த்தி மனதுல ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு, யார் இவர்? இவர் வந்து ஒரு முகத்தை கூட பார்த்து பேசாம இருக்கிறாரே, பார்க்காம இருந்தாரே, இவரோட பிஹேவியரே இப்படிதானா, இல்ல நடிக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுது. அந்த சந்தேகத்தை அவங்க ஃப்ரெண்டுகிட்ட கேட்கும் போது அவங்க அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. இல்ல அவரோட நேச்சரே இப்படிதான், அவர் இப்படிதான் காலேஜ்லயுமே இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த சந்தேகம் மெல்ல மெல்ல அப்படியே அவங்களுக்கு வந்து ஒரு காதலா மலருது. ஆனா vetrimaaran அவர்களுக்கு இது எந்த ஒரு எதுவுமே இல்லாம அவர் தான் புத்தகத்துக்கு மேல இருந்த காதலையே தொடர்ந்து அவரை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட கலை பயணத்தை தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஆனா ஆர்த்தி vetrimaaran மேல உள்ள அந்த காதலை சொல்ல முடியாம அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே கடந்து போகுது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அது சொல்லாம இருக்க முடியல. அதை சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. அதை vetrimaaran டீமே சொல்றாங்க. ஆனா vetrimaaran அவர்களுக்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயமே ரொம்ப அரிதா இருந்திருக்கு. ஏன்னா வந்து அவர் வந்து தான் சினிமா வாழ்க்கையை தேடி போயிட்டு இருக்கிற ஒருத்தர், என்ன ஆக போறோம் என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு தாட்டே இல்லாம அவங்க தொடர்ந்து அந்த பயணத்துக்கூடயே வந்து சென்றுக்கூடிய ஒருவருக்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து புதுமையா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பெண் காதலை சொல்றாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அரிது, அதுவும் ரொம்ப நடக்காத ஒரு விஷயம். அது இவருக்கு நடக்குது அப்படின்ற போது அதை மதிச்சு அந்த காதலை ஏத்துக்கிட்டு அவர் விஷயம் வந்து ஆர்த்தி அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீ எனக்காண்டி ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. காதல்ல வெயிட் பண்றது அப்படின்றது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல ரொம்ப முடியாத ஒரு விஷயம். யார் எப்ப என்ன ஆகும், லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லேயே வந்து பல பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்ப ஆர்த்தி அவர்கள் வந்து முடிவெடுக்கிறாங்க, கண்டிப்பா நான் வெயிட் பண்றேன், நீங்க உங்களோட வேலையை பாருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு அந்த காதல் அப்படியே தொடர்ந்துட்டு இருக்குது. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பா அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு காதல் கதை போயிட்டு இருக்க சமயத்துல 2003ல பாலு மகேந்திரா இயக்கத்துல வந்த ஜூலி கணபதி அப்படின்ற ஒரு திரைப்படம் நம்ம ஜெயராம்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் மூலயமா வெள்ளித்திரையில முதல் முறையா அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாரு நம்ம vetrimaaran. அதுக்கப்புறம் 2005ல அது ஒரு கனா காலம் அப்படின்ற ஒரு படத்தை பாலு மகேந்திரா மீண்டும் இயக்குறாரு. அதுல நம்ம தனுஷ் தான் ஹீரோவா நடிக்கிறாங்க. அது மூலியமா தான் தனுஷ் அவர்களுக்கும் vetrimaaran அவர்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டு ஒரு இணைப்பிரியாத ஒரு நட்பா அங்கிருந்து ஆரம்பிக்குது. அந்த நட்பு ஒரு பக்கம் போயிட்டு இருக்க கதிர் அவர்கள் இயக்கத்துல வந்த காதல் வைரஸ் அப்படின்ற படத்திலுமே உதவி இயக்குனரா ஒர்க் பண்றாரு. இப்படி அடுத்தடுத்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்த நம்ம vetrimaaran படத்தை இயக்கலாம், தனுஷ் அவர்களை வச்சு ஒரு முதல் படத்தை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வந்து தனுஷ்காகவே ஒரு கதையை வந்து ரெடி பண்றாரு. அதுதான் தேசிய நெடுஞ்சாலை 47 அப்படின்ற ஒரு படம். ஆனா அந்த படம் பல சூழ்நிலைக்காரங்களா நிறுத்தப்பட்டுச்சு. பாதி ஷூட்டிங்லேயே இல்ல வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதே கதையை தான் 2013ல உதயம் NH4 அப்படின்ட்டு மணிமாறன் அவர்கள் வந்து இயக்குறாரு. மணிமாறனும் வெற்றிமாறனுமே வந்து சின்ன வயசுல இருந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸா அப்படியே வளர்ந்துருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஒரு நட்பு. அதனாலதான் வந்து அவர் தொடர்ச்சியா 2-3 படங்கள் வந்து நம்ம வெற்றிமாறனோட கதையை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலை டிராப் ஆயிடுச்சு அப்படின்ற போது சரி திருப்பி இன்னொரு கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கதை வந்து தனுஷ்காகவே எழுதுறாரு. இன்னொரு ப்ரொடியூசர்கிட்ட போய் அதை கொடுக்குறாரு. படமும் ஓகே ஆகுது, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த சந்தோஷத்தை சொல்றதுக்காண்டி ஆர்த்தி அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி எனக்கு படம் சைன் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும்போது அடுத்து நம்ம கல்யாணத்தை பத்தி வீட்டுல பேசலாம் அப்படின்ட்டு வீட்டுல போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள்லயே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அட்வான்ஸ் கொடுத்த காசோட அந்த படமும் வந்து நிக்குது. இப்படி ஆர்த்தி அவர்களை வந்து லவ் பண்ணும்போது vetrimaaran அவர்களுக்கு வந்து RX 100 bike வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த பைக் எடுத்துட்டு நேரா நம்ம பாலு மகேந்திராட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போறாரு. அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாளும் கூட. அப்ப பாலு மகேந்திரா அவர்கள்ட்ட அவரோட காதலை பத்தி சொல்றாரு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு சார், வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. அப்ப பாலு மகேந்திரா அவர்கள் தான் ஆர்த்தி அவர்கள் வீட்டுல வந்து பேசி இவங்க கல்யாணத்தையுமே நடத்தி வைக்கிறாங்க. இப்படியே அவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது 2007ல பொல்லாதவன் கதை எழுதி நம்ம தனுஷ்க்கு நரேட் பண்ணி எடுத்து முடிக்கிறாரு. அது என்னதான் தி பைசைக்கிள் தீஃப் இத்தாலியன் படத்தோட தழுவலா இருந்தாலுமே அதுலயும் பல விஷயங்கள் வந்து vetrimaaran வந்து ஆட் பண்ணியிருப்பாரு. அந்த சென்னைக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரியான வசனங்களா இருக்கட்டும், அதுல இருக்கிற ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கட்டும், தனுஷ் அவர்கள் வந்து இந்த படத்துக்காண்டியே வந்து சிக்ஸ் பேக்லாம் வர வச்சார் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அவ்வளவு மெனக்கெடல்கள் அதுல இருந்துச்சு. அந்த படத்துக்குமே பல அவார்டுகள் வந்து கிடைச்சது. நம்ம ஜிவியோட மியூசிக் வந்து பயங்கரமா இருக்கும். அதுக்கப்புறம் அதே கூட்டணியில 2011 ஆடுகளம் அப்படின்ட்டு தனுஷ் கூட சேர்ந்து பண்றாரு. அந்த படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட். அதுல வந்து எவ்வளவு கேரக்டரா வந்து நம்ம பார்த்திருப்போம் அப்படின்னு தெரியும். ஒரு ஒருத்துக்குமே ஒரு ஒரு ஷேட் இருக்கும். அவ்வளவு அழகா ஒவ்வொரு கேரக்டருக்குமே அந்த ஆர்க் வந்து அதுல ரெடி பண்ணியிருப்பாரு. அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட 6 நேஷனல் அவார்டு வந்து கிடைச்சது. அதையும் தாண்டி பல இன்டர்நேஷனலுக்கு வந்து அந்த படம் வந்து போச்சு. அதிக பேரால இந்த படம் வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்தியன் சினிமாலையுமே யார் இந்த vetrimaaran அப்படின்ட்டு பல முன்னணி டைரக்டர்ஸ் வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆஹா, இப்படி ஒரு டைரக்டர் வந்து தமிழ்ல இருக்கிறாரு, இந்த படம் பயங்கரமா எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி அவரோட அடுத்தடுத்த படங்களை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆடுகளத்திலே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பேட்டைக்காரன் கேரக்டர் வந்து பார்த்திருப்பீங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்திபன் தான் நடிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா அப்ப அவர் 1900 ஷூட்ல இருந்தனால அந்த கேரக்டர் வந்து பண்ண முடியாம போயிருச்சு. டாப்ஸி அவர்கள் நடிச்ச கேரக்டர்லுமே வந்து த்ரிஷா தான் ஃபர்ஸ்ட் புக் பண்ணியிருந்தாங்க. போட்டோ ஷூட்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் டேட் தள்ளி போக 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 அவங்களுமே வந்து அந்த படத்துல இருந்து விலகுறாங்க. கடைசியில தான் டாப்ஸி இதாகுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்திபனை வச்சு ஒரு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை ரெடி பண்ணி அது ஷூட்டிங் போறாங்க. வேணா அதுவுமே வந்து பாதியில நின்று அந்த கதையுமே நடக்காம போகுது. அதுக்கப்புறம் வந்து தனுஷையும் பார்த்திபனையும் வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூதாடி அப்படின்ற ஒரு படத்தை வந்து எடுக்கிறாங்க. ஆனா அதுவுமே வந்து பாதியிலே நிக்குது. இப்படி படம் எடுக்கும் போதெல்லாம் நின்றுகிட்டே இருந்த சமயத்துல 2013ல இருந்து 2014 வரையும் பல படங்களை வந்து தயாரிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி உதயம் NH4, அப்புறம் வந்து நான் ராஜாவாக போகிறேன், பொறியாளன் போன்ற படங்களை வந்து அவரே கதை எழுதி அதை வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருந்தாங்க. மணிமாறன் அவர்கள் தான் வந்து இயக்கியிருந்தாங்க பொறியாளனும் உதயம் NH4உம். அதுக்கப்புறம் 2015 தனுஷ் அவர்களும் vetrimaaran உம் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதுதான் வந்து காக்கா முட்டை. அந்த படமே வந்து எவ்வளவு அவார்ட்ஸ் வந்து வாங்குச்சு அப்படின்னே தெரியும். ஏன்னா வந்து இங்கேயுமே அதிகமா பேசப்பட்டுச்சு. அந்த ரெண்டு குழந்தைங்களும் பயங்கரமா நடிச்சிருப்பாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து பயங்கரமா நடிச்சிருப்பாங்க. ஒரு தமிழ் சினிமால ஒரு முக்கியமான படம் காக்கா முட்டை அப்படின்னே சொல்லலாம். இப்படி ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்த டைம்லேயே வந்து ஏன் நம்ம திருப்பி டைரக்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதே 2015 விசாரணை அப்படின்ற ஒரு படத்தை வந்து டைரக்ஷன் பண்றாரு. இந்த படம் வந்து லாக்அப் அப்படின்ட்டு சந்திரகுமார் எழுதின புக்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான். அது வந்து 4 தமிழ் பசங்க இந்த மாதிரி வெளியூர்ல வந்து மாட்டிப்பாங்க. அங்க ஒரு வந்து ஒரு திருட்டு நடந்துரும். அப்ப வந்து இந்த மாதிரி தமிழ் ஆட்களை கூட்டு வந்து நீ தான் பண்ணன்னு சொல்லி ஒத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அடி அடி நடிப்பாங்க. அதுல இருந்து தப்பிச்சு வருவாங்க. கடைசியில வந்து நம்பூர் போலீஸ்னாலே ஒண்ணு நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதை. இதுலயுமே vetrimaaran என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த புக்ல இருக்கிற பாதி தான் நான் எடுத்திருந்தேன், அது முழுசா நம்ம எடுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு வேதனையான விஷயத்தையுமே வந்து அதுல பதிவு பண்ணியிருந்தாரு. விசாரணை படமுமே நேஷனல் அவார்டு வாங்குச்சு. முக்கியமா ஆஸ்கருக்கு பரிந்துரை பண்ணாங்க விசாரணை படத்தை. நிறைய பிலிம் ஃபெஸ்டிவல் வந்து அந்த படம் வந்து திரையிடப்பட்டுச்சு. நிறைய முக்கியமான டேரக்டர்ஸ் வந்து அந்த படத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொடி ப்ரொடியூஸ் பண்றாரு. தனுஷ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டபுள் ஆக்ஷனா நடிக்கிறாரு. ஆனா அந்த படம் வந்து ஒரு கலவையான விமர்சனத்தை தான் பெற்றுச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் 2018 வடசென்னை அப்படின்ற ஒரு கதைகளத்தை வந்து உருவாக்குறாங்க. நம்ம வடசென்னையில எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்குது, இந்த மாதிரியான அரசியல் உள்நோக்கம் நடக்குது, கவர்மெண்ட் எவ்வளவு ஒடுக்குறாங்க, அங்க இருக்கிற வாழ்வியல் என்ன அப்படின்றத வந்து ஒரு அழகான ஒரு கதையா வந்து காமிச்சிருந்தாங்க. அதுவும் பயங்கரமான ஒரு ஸ்கிரீன் பிளேவா இருக்கும். இப்போ வரைக்குமே வடசென்னை 2 எப்ப அப்படின்னு சொல்லிட்டு எங்க vetrimaaran போனாலும் அவங்கள வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்துமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வடசென்னையில இருந்து ராஜன் வகைரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி படமா உருவாக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயமே சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இன்னும் வடசென்னை 2 மட்டும் தான் வருதா, இல்ல 3 வரப்போதா, இல்ல ராஜன் வகைரா எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் 2019 பூமணி எழுதின வெக்கை அப்படின்ற தழுவி அசுரன் அப்படின்ற ஒரு படத்தை இயக்குனாங்க. அதுவுமே வந்து பல நேஷனல் அவார்டை வந்து வாங்கி கொடுத்துச்சு. தனுஷ் வாங்கினாரு, அப்புறம் வந்து கலைப்புலி தானு வாங்கினாரு, vetrimaaran வாங்கினாரு. இப்படி தொடர்ச்சியா தனுஷ் அவர்களை வச்சு ஒரே வெற்றி படங்களா கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மீண்டும் எப்படி விசாரணை ஒரு படம் எடுத்தாரு. 2023 விடுதலை அப்படின்ற படத்தை வந்து எடுக்கிறாரு. நம்ம சூரிய கதையின் நாயகனா மாத்தினவர் அவர் தான் சொல்லலாம். அதுல சூரியோட ஆக்டிங் வந்து பெருசா பேசப்பட்டுச்சு. அடுத்து விடுதலை 2 வந்து வரப்போகுது, அது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து வந்து சூர்யா அவர்களை வச்சு வாடிவாசல் அப்படின்ற ஒரு படம் பண்றாரு. அது எப்ப ஷூட்டிங் போக போறாங்கன்னு தெரியல. இப்படி தொடர்ச்சியா வெற்றி படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தவர் தான் நம்ம vetrimaaran. அவர் எடுத்த படங்களை வந்து நம்ம தமிழ்நாடு ரெஃபரன்ஸாவே காட்டலாம். அங்க பாரு, இங்க இருந்து எவ்வளவு படங்கள் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட படங்கள் மட்டும் கொடுத்தாலுமே வந்து இருக்கிற எல்லா டாக்டரும் சரி, உலகத்தர டாக்டர்ஸுமே வந்து ஆஹா அவங்க இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்களா அப்படின்ட்டு அவங்க வியந்து பாக்குற அளவுக்கு அவன படங்கள் தான் அவர் எடுத்திருக்கிறாரு. ஆனா இப்போ வரைக்குமே வந்து நான் இப்போ இவ்வளவு வெற்றி கொடுத்தவன் அப்படின்ற ஒரு தலகணம் இல்லாத ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அடுத்து வரப்போற அவரோட படங்கள் வந்து எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னு தெரியல. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள், நம்மளோட வாழ்த்துக்களுமே அவருக்கு சொல்லிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை கூடிய சீக்கிரத்தில் வந்து சந்திக்கிறேன். அன்டில் then உங்களுக்கு விடைபெறேன். Okay, tata, bye bye.